ஓம் நமோ நாராயணாய நமக. குருவே துணை. எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Astro Barath Kannan பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அரசியலில் வெற்றி பெறக்கூடிய நபர்கள் யார், அரசியலில் உச்ச பதவியை அடையக்கூடிய நபர்கள் யார் என்பதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதற்கு தேவையான பாவங்கள், கிரகங்கள், என்னென்ன பாவங்கள் நல்லா இருக்கணும், என்னென்ன கிரகங்கள் நல்லா இருக்கணும் என்பதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இது நான் அரசியலில் முதல் பதவியாக பதிவாக போட்டு என்னென்ன பாவங்கள் நல்லா இருந்துச்சுன்னா அவங்க அரசியலில் வெற்றி பெறுவாங்க அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். சரிங்களா? இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு லக்ன பாவம் தான் அரசியலில் அரசியலுக்கு ஒரு முக்கியமான பாவமாக திகழுது. ஏன்னா இந்த லக்ன பாவம் தான் ஜாதகனோட பொதுவான எண்ண ஓட்டங்களை தீர்மானிக்குது. சரிங்களா? எண்ண ஓட்டங்கள் என்பது அவங்க எப்படியாற்பட்ட எண்ண ஓட்டங்களோட அரசியலில் வந்து அரசியலுக்கு வந்திருக்காங்க, அவங்க மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய எண்ண ஓட்டங்கள் எண்ண ஓட்டங்களால் அரசியலுக்கு வந்திருக்காங்களா, இல்லை பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ண ஓட்டத்திற்காக அரசியலுக்கு வந்திருக்காங்களா என்பதை தீர்மானிப்பது இந்த லக்ன பாவம் தான். ஏன்னா லக்ன பாவம் தான் ஜாதகரோட பொதுவான எண்ண ஓட்டத்தை தீர்மானிக்குது. சரிங்களா? அரசியலில் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு குறிக்கோளை கூட அரசியலுக்கு வந்திருந்தாங்கன்னா அவங்க அரசியலில் நிலைக்க முடியாது. ஓ ஆக இந்த லக்ன பாவமும் லக்ன பாவாதிபதியும் நன்றாக தொடர்பு கொண்டிருக்கணும். நல்ல ஸ்தானங்களில், பாரம்பரியத்தில் எட்டு பன்னெண்டு போன்ற ஸ்தானங்களில் அமர்ந்து விடக்கூடாது. ஓகேங்களா? அடுத்து வேற என்ன நம்ம பார்க்க வேண்டியது இருக்குன்னா, லக்ன பாவத்தில் சுய முயற்சிகள் என்ற ஒரு காரகத்துவம் இருக்குது. சுய முயற்சிகள் என்பது ஜாதகரோட சுய முயற்சிகள். ஜாதகர் ஒரு முயற்சி செய்கிறாருன்னா அந்த முயற்சி மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு ரீச் ஆகுது, அது நல்ல விதமாக ரீச் ஆகுதா இல்லை கெட்ட விதமாக போய் ரீச் ஆகுதா என்பதை தீர்மானிக்கிறது தான் இந்த சுய முயற்சி, இந்த லக்ன பாவம். நெக்ஸ்ட் இந்த செயல்திறன், ஜாதகரோட எஃபிஷியன்சி ஒரு செயல்திறன். செயல்திறன் என்பது ஒருவர் அந்த ஜாத அந்த ஜாதகர் அரசியலில் சிறந்து விளங்க வேண்டும் என்றால் அவங்க என்ன ஏதாவது ஒரு செயல் செஞ்சாங்கன்னா அந்த செயல் மக்கள்கிட்ட ரீச் ஆகணும். ரீச் ஆகாமல் ஒரு குடத்துக்குள் அடைக்கப்பட்ட ஒரு செயலாகவே இருந்துச்சுன்னா அவங்க என்ன தான் முயற்சி பண்ணாலும் அரசியலில் வெற்றி பெற முடியாது. மேலும் ஒரு ஒழுக்கத்தன்மை இருக்க வேண்டும். இந்த ஒழுக்கத்தன்மையை சிறந்து விளங்குறவங்க தான் அரசியலில் வெற்றி பெற முடியும். ஏன்னா அரசியல்னாலே இமேஜ்ன்றது ரொம்ப முக்கியம். ஆக இந்த ஒழுக்கம் பெற்றவர்கள் தான் அரசியலில் உச்சம் பெற முடியும். ஒரு சிறு குறைபாடு ஒழுக்கத்தில் ஏற்பட்டாலும் சின்ன குறைபாடு ஏற்பட்டாலும் அவங்க அரசியலில் பின்னுக்கு தள்ளப்படுவாங்க. நம்ம இதுக்கு எவ்வளோ உதாரணத்தை நம்ம பார்த்து நமக்கு தெரியும். அரசியலில் ஒழுக்க குறைபாடுகளால் பின்னுக்கு தள்ளப்பட்டவர்களோட உதாரணம் நமக்கு நிறையா தெரியும். நெக்ஸ்ட்டு அரசியலில் புகழ் பெறணும்னா புகழ் என்ற காரகத்துவம் லக்ன பாவத்தின் காரகத்துவம். அப்போ லக்ன பாவமும் லக்ன பாவாதிபதியும் நல்ல நிலைமை இருந்தால் தான் அரசியலில் ஒருத்தவங்க புகழ் பெற முடியும். மேலும் நிர்வாகத்திறன் என்பது லக்ன பாவத்தை கொண்டே தீர்மானிக்கப்படுகிறது. அப்போ ஒருவர் நிர்க நிர்வாக திறமை கொண்டு இருக்கிறாரா, ஒரு ஒரு ஆட்சி, ஒரு அரசாங்கம், ஒரு மக்களை நிர்வகிக்கிற திற திறமை, எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய திறமை என்பது லக்ன பாவத்தை கொண்டே தீர்மானிக்கப்படுகிறது.
மேலும் ஒருவர் ஒரு துறையில் ஒருவர் சாதனை படைக்கும் திறன் என்பது லக்ன பாவத்தின் காரகத்துவம். ஆக இந்த ஒரு துறையில், இந்த அரசியல் என்ற அந்த சேவை துறையில் ஒருவர் சிறந்து விளங்க சாதனை படைக்க வேண்டும் என்றால், அந்த துறையில் ஒரு உச்சம் படைக்க வேண்டும் என்றால் அவங்களுக்கு இந்த லக்ன பாவமும் லக்ன பாவாதிபதியும் ஆறு எட்டு பன்னெண்டு, ஆறு கூடும் தேவையில்லை, எட்டு பன்னெண்டுமே குறிப்பாக தொடர்பு கொள்ளக்கூடாது. உயர்கணித சார ஜோதிடத்தில் எட்டு பன்னெண்டாம் பாவ ஆரமுனியின் உபநட்சத்திரமாவோ தொடர்பு மூலமாகவோ எட்டு பன்னெண்டு தொடர்பு பெற்றிருக்கக்கூடாது. அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா ரெண்டாம் பாவம். ரெண்டாம் பாவம் என் எதுக்காக ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாம் பாவம் தான் ஒருத்தவங்களோட பேச்சு திறனை குறிக்கக்கூடிய பாவம். சரிங்களா? ஒருவர் ஒருவரின் பேச்சு திறன் என்பது அவர் எந்த நிலைமையில் பேசுகிறார், பேச்சு திறன் என்பது அரசியலில் ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறது. ஏனென்றால் ஒரு ஒரு பேச்சு சரியில்லைன்னா, ஏதாவது தவறு தவறாக பேசுனாங்கன்னா அந்த அவர் அது அவரோட இமேஜை ஸ்பாயில் பண்ணும். அப்போ அரசியலில் அவங்க பின் முன்னுக்கு வர முடியாது. அதுவே அவங்க கேலி கிண்டல் நகைச்சுவை நகைச்சுவைக்குரியதாக மாறிவிடும். ஆகையால் ஒருவரின் பேச்சு திறம் சிறந்து விளங்க வேண்டுமென்றால் ரெண்டாம் பாவமும் ரெண்டாம் பாவாதிபதியும் நல்ல நிலைமையில் இருக்க வேண்டும். சார ஜோதிடத்தில் எட்டு பன்னெண்டு ஆகிய பாவங்களை தொடர்பு கொள்ளக்கூடாது. அப்படி தொடர்பு கொண்டால் அவங்க பேச்சு திக்கி திக்கி பேசுறது, தப்பு தப்பாக பேசுறது, அதன் மூலமாக கேலி கிண்டல் அவமானங்கள் எல்லாமே அவங்கள வந்து சேரும். மேலும் ரெண்டாம் பாவத்தின் காரகத்துவம் முகலட்சணம் என்பது ரெண்டாம் பாவத்தின் காரகத்துவம். ஒருத்தவங்க ஒரு ஃபேஸை பார்த்தா நமக்கு ஒரு தெய்வீகமாக அமைதியாக தோன்றும். சில ஃபேஸை பார்த்தா ஒரு கொடூரமாக என்னடா இவங்க இப்போ சிறு சிறுனுங்கிறாங்க அப்படின்னு சில விஷயங்கள் தோணும். அப்போ இந்த முகலட்சணம் என்பது ரெண்டாம் பாவத்தின் காரகத்துவம். அந்த ரெண்டாம் பாவத்தின் காரக காரகத்துவம் வைத்து தான் அவங்க அவங்க வந்து ஒரு ம ஒரு மக்கள் பார்க்குறாங்க நம்ம ஃபேஸை, ஒரு விதமான பிரம்மாண்டம் இருக்கும், ஒரு வெளிச்சம் இருக்கும் அரசியல் தலைவர்கள் அவங்க. அப்போ ரெண்டாம் பாவம் என்பது முகலட்சணம். அந்த முகல அப்போ ரெண்டாம் முகலட்சணம் என்பது முகஸ்துதி என்பது நன்றாக இருக்க வேண்டும் என்றால் ரெண்டாம் பாவமும் ரெண்டாம் பாவாதிபதியும் நல்ல நிலைமையில் இருக்க வேண்டும். எட்டு பன்னெண்டாம் பாவ பாவத்தில் போய் மறையக்கூடாது. உயர்கணித சாராஜுரத்தில் எட்டு பன்னெண்டு ஆகிய பாவ தொடர்பை பெற்றுவிடக்கூடாது. அடுத்து நம்ம எதை பார்க்க போறோம்னா மூன்றாம் பாவம். மூன்றாம் பாவம் தான் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ். ஒருத்தர் அரசியலில் வெற்றி பெறணும்னா அவங்க கம்யூனிகேஷன் குட் கம்யூனிகேட்டராக இருக்க வேண்டும். மக்கள்கிட்ட நல்ல தொடர்பு கொள்ளக்கூடியதாக இருக்க வேண்டும். மேலும் ஒருவருடைய புகழ் என்பது மூன்றாம் பாவத்தை வைத்தே தீர்மானிக்கப்படுகிறது. அவங்கள அந்த ஜாதகரை பற்றி வெளியில் எப்படி பேசிக்கிறாங்க. இப்போ ஒரு ஒரு ஜாதகரை ஒரு ஒருத்தவர் அரசியலில் வெற்றி பெற வேண்டும் என்றால் அவங்கள பற்றி மக்கள் என்ன எண்ண ஓட்டங்கள் இருக்கிறாங்க, அவங்களோட புகழெல்லாம் எந்த அளவுக்கு ரீச் ஆகுது, அவங்கள பற்றி தவறான எண்ண ஓட்டம் வச்சுருக்காங்களா, இவர் வேஸ்டடா, இவர் நல்ல கம்யூனிகேட்டரே கிடையாதா, இவர் வந்து மக்களுக்கு தீங்கு விளைவிக்க தான் வந்திருக்கிறாரு, இது போன்ற தவறான எண்ண ஓட்டங்கள் இருக்காங்களா, இவர் ரொம்ப நல்லவரா, ரொம்ப அமைதியானவரா, இவர் அரசியலுக்கு வந்தால் நல்ல நல்ல விஷயங்கள்லாம் மக்களுக்கு செய்வார், இப்படி போன்ற நல்ல கருத்துக்களை மக்கள் வந்து அவரை பற்றி நினச்சிக்கிறாங்களா. ஒருவருடைய புகழ், அவரை பற்றி எப்படி மக்கள் பேசுகிறாங்க என்பது மூன்றாம் பாவத்தின் காரகத்துவம். அப்போ இந்த மூன்றாம் பாவம் நல்லா இருக்கணும், மூன்றாம் பாவாதிபதியும் நல்லா இருக்கணும். மேலும் இந்த மூன்றாம் பாவம் தான் ஒருத்தர் ஷார்ட் டெம்பரா இல்லை அமைதியாக மற்றவங்களை கருத்து உள்வாங்கக்கூடியவரா என்பது இந்த மூன்றாம் பாவம் தான் தீர்மானிக்கும். நரம்பு மண்டலம் என்பது மூன்றாம் பாவத்தின் காரகத்துவம். இந்த நரம்பு மண்டலம் வீக் ஆயிடுச்சுன்னா ஒருத்தர் ஷார்ட் டெம்பர் ஆகிடுவார். ஒருத்தவங்க யாராவது கருத்து சொன்னாங்கன்னா அவங்க கருத்தை மதிப்பளிக்காமல் உடனே ஸ்டேஜில் உடனே உடனே திட்டுறவங்க நிறைய பேர் நம்ம பார்த்துருப்போம். உடனே உடனே டென்ஷன் ஆகிடுவாங்க ஸ்டேஜில். சில பேர் அவங்க கருத்தை உள்வாங்கி அதை அதில் அதில் உள்ள நல்ல கருத்துக்களோ தீய கருத்துக்களோ ரெண்டுமே ஆராய்ந்து நல்ல கருத்துக்கள் இருந்தால் ஏற்றுக்கொள்வார்கள், தீய கருத்துக்கள் இருந்தால் அதை விட்டு விலக்கி விடுவார்கள். அப்போ ஒருத்தவங்க ஷார்ட் டெம்பரை உடனே உடனே டென்ஷன் ஆகிடுறாங்கன்னா அவங்க தொடர்பு த தொடர்பு என்பது சரியாக மக்கள்கிட்ட ரீச் ஆகாது, அவங்கள பற்றியான புகழும் மக்கள்கிட்ட சரியாக ரீச் ஆகுது. அப்போ அரசியலில் இதெல்லாம் முக்கிய பங்கு வகிக்குது. அதனால் இந்த மூன்றாம் பாவமும் மூன்றாம் பாவாதிபதியும் எட்டு பன்னெண்டில் போய் தொடர்பு மறையக்கூடாது. உயர்கணித சார ஜோதிடத்தில் எட்டு பன்னெண்டு ஆகிய பாவமுனையின் உபநட்சத்திரமாக இந்த மூ இந்த மூன்றாம் பாவம் வரக்கூடாது. தொடர்புகள் மூலமாகவும் எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்ளக்கூடாது. அடுத்து நான்காம் பாவம். நான்காம் பாவம் என்பது ஒருவரின் கொள்கைகள். அரசியலில் கொள்கை என்பது முக்கியம். சில பேருக்கு கொள்கைகள் இருக்காது, நல்லது மட்டுமே செய்யணுன்ற எண்ண ஓட்டங்கள் இருக்கும். சில பேர் கொள்கைகள் மூலமும் ஒரு கொள்கையும் இருக்கும், மக்களுக்கு நல்ல நல்லது செய்ய வேண்டிய எண்ணங்களும் இருக்கும். ஆக இந்த நான்காம் பாவம் என்பது கொள்கை பிடிப்பு என்பது நான்காம் பாவத்தின் காரகத்துவம். நான்காம் பாவமும் நான்காம் பாவத்தையும் நன்றாக இருந்தால்தான், எட்டு பன்னெண்டு ஆகிய ஸ்தானங்களில் மறையாமல் இருந்தால்தான் அவங்க அந்த கொண்ட கொள்கையை நிலையாக இருப்பார்கள். இல்லைன்னா சில பேர் உடனே உடனே கொள்கையை மாற்றி கொள்ளக்கூடியவர்கள் நம்ம இன்னும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் இந்த கொள்கை கொள்கை பிடிமானம் என்பது தற்காலத்துக்கு ரொம்ப முக்கிய பங்கு வகிப்பதில்லை. ஏனென்றால் வெற்றி தோல்விதான் ஒரு மனிதனை தீர்மானிக்கிறது. வெற்றி தோல்விக்கு தான் நம்ம இருக்கிறோம், வெற்றி தோல்வி மூலமாக தான் மக்கள் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு இருக்கிறதுனால அந்த கூட்டணி கூட்டணி அமையும் போது கொள்கையோட அந்த கூட்டணியை தான் முக்கிய பங்கு வகிப்பதால் இந்த நான்காம் பாவத்தின் காரகத்துவமான கொள்கை பிடிப்பு என்பது ஒரு காணல் நீராகவே போயுள்ளது. ஆனால் ஒரு கொள்கை பிடிமானம் உள்ள நபர்களை தான் மக்கள் அதிகமாக நேசிப்பார்கள் என்பது முக்கிய என்பது மிக மிக முக்கியம். அடுத்து ஐந்தாம் பாவம். ஐந்தாம் பாவம் தான் அரசியலுக்கு மிக முக்கிய பாவம். ஏனென்றால் கலைத்துறையினர் என்பது ஐந்தாம் பாவத்தில் தான் அடங்கும். ஆறாம் பாவம் என்பது ஒரு செயலை, அதாவது ஒரு பொருளை நம்ம வந்து நம்ம ஒரு பொருள் தேவைன்றதுக்காக உடல் உழைப்பு மூலமாக அந்த பணத்தை வாங்கணுன்றதுக்காக அந்த ஆறாம் பாவம் நம்ம தே தேவைப்படுது. அந்த ஆறாம் பாவத்தை கெடுக்கக்கூடிய பாவம் ஐந்தாம் பாவம். ஏனென்றால் ஐந்தாம் பாவம் என்பது ஆறாம் பாவத்துக்கு பன்னெண்டாம் பாவமாக வந்து விளங்குகிறது. ஒன்று எதிர்பார்த்து ஒரு ஒரு விஷயத்தை செஞ்சால் அது ஆறாம் பாவம். ஒன்று எதிர்பார்க்காம ஒரு விஷயத்தை செஞ்சால் அது அஞ்சாம் பாவம்.
ஒரு பொருளை எதிர் எதிர்பார்த்து செய்யாமல் இருப்பது ஐந்தாம் பாவம். அப்போ அரசியலுக்கு வருபவர்கள் எல்லாமே ஒரு சேவை நோக்கத்தோடு தானே வரணும். ஒரு பொருளை எதிர்பார்த்து நம்ம ஒரு விஷயம் செஞ்சால் அதன் மூலமாக நமக்கு விஷயம் ஒரு விஷயம் கிடைக்கும் என்ற மூலம் எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஒரு விஷயத்துக்கு அரசியலில் வந்தாங்கன்னா அவங்க வெற்றி பெற முடியுமா? வெற்றி பெற முடியாது. அதுக்கப்புறம் அர கலைத்துறையினருக்கு இமேஜ் எப்படி முக்கியம், அதே போல் அரசியல்வாதிங்க ஐந்தாம் பாவம் தான். இப்போ கலைத்துறையில் அவங்களோட இமேஜ் ஸ்பாயில் ஆயிடுச்சுன்னா அவங்கள யாராவது பார்ப்பாங்களா? அவங்க படம் ஓடுமா? ஓடாது. அதே போல் அரசியல்வாதிகளும் ஐந்தாம் ஐந்தாம் பாவத்துக்குள் தான் வருவாங்க. அவங்களோட இமேஜ்ன்றது ரொம்ப முக்கியம். அவங்க இமேஜ் ஸ்பாயில் ஆடும்படி ஏதாவது வந்து நடந்துச்சுன்னா நிச்சயமாக அவங்க அரசியல் நிலைக்க முடியாது. ஆக ஐந்தாம் பாவமும் ஐந்தாம் பாவாதிபதியும் எட்டு பன்னெண்டில் போய் மறைய விடக்கூடாது. அசுப கிரகங்களின் பார்வையோ சேர்க்கையோ பெற்றுவிடக்கூடாது பாரம்பரியத்தில். அதே போன்று உயர்கணித சாரஜோதிடத்தில் இந்த ஐந்தாம் பாவம் ஆரம்ப முனை ஒம்பது பன்னெண்டு இந்த பாவ முனைகளுக்கு ஆரம்ப முனையாக வரக்கூடாது. தொடர்புகள் மூலமாகவும் ஒம்பது பன்னெண்டுல எட்டு பன்னெண்டு எட்டு பன்னெண்டை தொடர்பு கொள்ளக்கூடாது. இப்படி இருந்துச்சுன்னா அரசியலில் அவங்க வெற்றி பெறலாம். நெக்ஸ்ட் ஆறாம் பாவம். ஆறாம் பாவத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ஏழாம் பாவம் சில சொல்லிட்டு நம்ம ஆறாம் பாவத்துக்கு வரும். ஏழாம் பாவம் என்பது நமக்கு சமமான நபர்கள். அப்போ கூட்டணி கட்சிகள், கூட்டாளிகள் என்பது ஏழாம் பாவத்தின் காரகத்துவம். அப்போ ஆறாம் பாவத்தின் காரகத்துவம் என்பது நமக்கு சமமில்லாத நபர்கள். நமக்கு சமமில்லாத நபர்கள் என்றால் யார்? நம்மளோட மேலே இருக்கிறவங்களும் நமக்கு சமமில்லாத நபர்கள் தான், நமக்கு கீழே இருக்கிறவங்களும் நமக்கு சமமில்லாத சமமில்லாத நபர்கள் தான். முதலாளிகளும் ஆறாம் பாவத்தின் காரகத்துவம் தான், தொழிலாளிகளும் ஆறாம் பாவத்தின் காரகத்துவம் தான். அப்போ ஒரு தொழிலாளிகள் என்பது தொண்டர்களாக இங்கே நாம் பாவித்துக் கொள்வோம். தொண்டர்கள் நாம் என்ன சொல்கிறோமோ அதை கடைபிடித்தாங்களா, பிடிப்பா கிடைக்க மாட்டாங்களா என்பது ஆறாம் பாவத்தை வச்சு தான் தீர்மானிக்குது. அப்போ நம்ம ஏதாவது விஷயம் சொன்னோம்னா அந்த தொண்டர்கள் அதை வந்து கண்ணும் கருத்துமாக செய்யணும். அப்போ ஆறாம் பாவமும் ஆறாம் பாவாதிபதியும் எட்டு பன்னெண்டு போன்ற பாவத்தை மறைஞ்சிருச்சுன்னா இவங்க என்னத்தான் அரசியல் தலைவர் சொன்னாலும் அதை கடைபிடிக்காத ஒரு தொண்டர்களாகவே அவங்க கூட இருப்பாங்க. இவங்க என்ன சொன்னாலும் அதை வந்து கேட்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அப்போ ஆறாம் பாவம் என்பது எந்த அளவுக்கு முக்கிய பங்கு வகிக்குது என்று பாருங்க. அதே போல் உயர்கணித சாரஜோதிடத்தில் ஆறாம் பாவ ஆறாம் முனையின் உபநட்சத்திரம் நட்ச உச்ச நட்சத்திரம் மற்றும் உபநட்சத்திரம் வாயிலாக எட்டு பன்னெண்டை தொடர்பு கொள்ளக்கூடாது. அதுவும் ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட் ஏழாம் பாவம். ஏழாம் பாவம் என்பதுதான் கூட்டாளிகள் என்பது என்பது ஏழாம் பாவத்தின் காரகத்துவம். சரிங்களா? நாம் பழகக்கூடிய சமமாக நமக்கு சமமான நபர்கள். அப்போ நம் அரசியலில் வெற்றி பெற வேண்டும் என்றால் கூட்டணி என்பது முக்கிய பங்கு வகிக்குது. அப்போ கூட்டணி மூலமாக ஒருத்தவங்க வெற்றி பெற்றவங்களும் இருக்கிறாங்க, கூட்டணி மூலமாக கீழே போனவங்களும் இருக்கிறாங்க. கூட்டாளிகளாகவே இருப்பாங்க, ஆனால் நம்ம கூடவே இருந்து குழிப்பறிக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. அப்போ ஏழாம் பாவம் எட்டு பன்னெண்டு போன்ற பாவங்களை மறைந்தாலோ அசுபகிரகங்கள் பார்வை பெற்றாலோ உயர்கணித சாரஜோதிடத்தில் ஏழா ஏழாம் பாவம் என்பது எட்டு பன்னெண்டு தொடர்பு கொண்டாலோ நட்சத்திரம் உபநட்சத்திரம் வாயிலாக அவர்களுக்கு இந்த ஏழாம் பாவம் கெட்டுவிடும். கூட்டணிகள் மூலமாக அவர்களுக்கு பல பலன் இருக்காது. அவங்க கூட்டணிகள் வைத்தார்கள் என்றால் அவர்கள் தோற்று தான் போவாங்க. அப்போ ஏழாம் பாவம் என்பது எந்த அளவுக்கு ஒரு முக்கிய விஷயம்ன்றது பாருங்கள்.
நெக்ஸ்ட்டு எட்டாம் பாவம். எட்டாம் பாவம் என்பது ஓரளவுக்கு ரொம்ப முக்கியம்தான். ஏன்னா எட்டாம் பாவத்தில் மிகவும் வலி, வேதனை, துங்கள், துன்பங்கள், அவமானங்கள் என்பது நிறைய தீய காரகத்துவம் தான் இருக்குது அப்படின்னு மட்டும் சொல்லி பார்த்துடக்கூடாது. சில விஷயமான முக்கிய நல்ல அரசியலுக்கு தேவையான சில காரகத்துவமும் இருக்குது. அரசியலுக்கு தேவையான காரகத்துவம் என்று பார்த்தால் திடீர் அதிர்ஷ்டம் என்று எட்டாம் பாவத்தின் காரகத்துவம். ஒரு திடீர் அதிர்ஷ்டம் என்ற ஒரு விஷயம் இருந்தால் தான் அவங்க அரசியலில் உச்ச நிலைமைக்கு வர முடியும். சரிங்களா? இல்லைன்னா எட்டாம் பாவம் கெட்டு போயிடுச்சுனாலும் அவங்களோட செயல்கள் எல்லாமே அவங்களோட செயல்கள் எல்லாமே வந்து அவங்க என்னத்தான் செயல்திறன்னு இருந்தாலும் அவங்க அவங்களோட செயல்கள் அவங்களோட செயல்திறன்கள் எல்லாமே வெளியே வராது. அவங்க எந்த அளவுக்கு கடுமையாக உழைச்சாலும் அவங்க வந்து அவங்களோட திறமைகள்லாம் வெளிப்படாமல் போயிடும். சில பேர் நம்ம பார்த்துருப்போம், அவங்க கடினமாக உழைப்பாங்க, மக்கள் சேவை ஆற்ற வேண்டும் என்று அரசியலுக்கு வந்திருப்பார்கள். அவங்க ரொம்ப காலமாக கட்சி வச்சிருப்பாங்க. ஆனால் அந்த கட்சி என்பது ஒரு உச்சநிலைக்கு வராமல் ஒரு கீழ்நிலையிலே இருக்கும் கூடிய நபர்களை நம்ம பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். ஏனென்றால் அவங்களோட அவங்க செய்யக்கூடிய செயல்கள் வந்து வெளிவராத தன்மையாக திகழ்ந்து கொண்டிருக்கும். அதுதான் எட்டாம் பாவத்தின் காரகத்துவம். அந்த எட்டாம் பாவத்தின் காரகம் கெட்டுவிட்டால் அவங்க இதுமாதிரி நிலைமை இதுமாதிரி இது இது போன்று செயல்திறன் வெளியில் கொண் வெளியே வெளியாகாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். எட்டு பன்னெண்டை தொடர்பு கொள்ளக்கூடாது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஒன்பதாம் பாவம். ஒன்பதாம் பாவம் என்பது இறைவன் அனுக்கிரகம் ஸ்தானம், ஒரு ரெக்கமெண்டேஷன் ஸ்தானம். ஏன்னா ஒரு லக், ஒரு கிஃப்ட் என்பது ஒன்பதாம் பாவத்தின் காரகத்துவம். ஒரு லக் இருந்தால் தான் ஒரு பத்து பேரை ச சிஎம் கேண்டிடேட்டாக செலக்ட் பண்ணுறாங்கன்னா அதில் ஒருத்தவர் தான் முன்னுக்கு அதில் செலக்ட் பண்ண முடியும். அப்போ இந்த லக்குன்றது உபயோகப்படும். அந்த கடவுள் அனுகிரகம் இருந்தால் தான் அந்த பத்து பேரில் ஒருத்தரை சூஸ் பண்ணி போய் உட்கார வைக்க முடியும். அந்த டைமில் இந்த கடவுள் அனுகிரகம் வந்து முக்கிய பங்கு வகிக்குது. அதுக்கப்புறம் நம் முன்னோர்களின் அருள் இருந்தால் தான் நம்ம அதை சாதிக்க முடியும். அப்போ ஒன்பதாம் பாவம் என்பது நம் த தம் தந்தை வழி முன்னோர்கள் அவங்களுடன் நம்ம சாபம் வாங்கிட்டு வந்தோமா, பாவம் வாங்கிட்டு வந்தோமா என்பதை ஒன்பதாம் பாவம் தீர்மானிக்கும். அப்போ ஒன்பதாம் பாவமும் ஒன்பதாம் பாவாதிபதியும் எட்டு பன்னெண்டில் மறையக்கூடாது. உயர்கணித சாரா ஜோதிடத்தில் எட்டு பன்னெண்டு ஆகிய பாவங்களை நட்சத்திரம் உபநட்சத்திரம் வாயிலாக தொடர்பு கொள்ளக்கூடாது. அடுத்து பத்தாம் பாவம். ஒரு கௌரவமான பதவி, அந்தஸ்து, ஒரு துறையில் முன்னேற்றம் என்பது பத்தாம் பாவத்தை வைத்தே தீர்மானிக்க வருகிறது. எந்த துறையிலாக இருந்தாலும் சரி, அந்த துறையில் உச்சம் பெறணும்னா, ஒரு சமூக அந்தஸ்து இதெல்லாம் கிடைக்கணும்னா அவங்க பத்தாம் பாவம் பத்தாம் பாவத்தையும் நல்லா இருக்கணும். அதுக்கப்புறம் நிர்வாகத்திறன், ஒரு ஆட்சி அரசாங்கம், ஒரு அரசியல் அரசியலில் நிர்வாகத்திறன் என்பது முக்கிய பங்கு வகிக்கிறது. அப்போ பத்தாம் பாவம் பத்தாம் பாவத்தையும் நன்றாக இருந்தால் தான் அவங்களுக்கு நிர்வாகத்திறன் என்பது இருக்கும். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை ஹேண்டில் பண்ணுற திறமை இருக்கும். ஒரு கடமை என்பது பத்தாம் பாவத்தின் காரகத்துவம். அப்போ மக்கள் தொண்டு ஆற்ற என்ற கடமையை கரெக்டாக கரெக்டாக செஞ்சால் தான் அவங்க அரசியலில் உச்சம் பெற முடியும். அப்போ இந்த பத்தாம் பாவமும் பத்தாம் பாவாதிபதி எந்த அளவுக்கு முக்கியமான விஷயம் பாருங்கள். ஒரு கௌரவம் ஒரு கௌரவம் அந்தஸ்து என்று பத்தாம் பாவத்தின் காரகத்துவம். பத்தாம் பாவம் நல்லா இருந்தால் தான் இவங்கள மற்றவங்க இவங்களை கௌரவமாக பாவிப்பாங்க. இல்லைன்னா இவங்களோட இவங்களை பற்றி அவ பேராகவே சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ஓகேவா? இப்போ இந்த பத்தாம் பாவமும் பத்தாம் பாவ இந்த பத்தாம் பாவாதிபதி எட்டு பன்னெண்டில் போய் மறைந்து விடக்கூடாது. எட்டு பன்னெண்டு என்பது வலி, வேதனை, துன்பங்களை, அசிங்க அவமானங்களை தரக்கூடிய காரகத்துவத்தை தன்னகத்தில் வைத்திருப்பதால் இந்த பத்தாம் பாவம் என்பது கௌரவ குறைச்சலை ஏற்படுத்தும். உயர்கணித சாரா ஜோதிடத்திலும் இந்த பத்தாம் பாவம் எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்ளாது தொடர்பு கொள்ளக்கூடாது. நட்சத்திரம் உபநட்சத்திரம் வாயிலாக எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்ளக்கூடாது.
அடுத்து பதினாறாம் பாவம். பதினாறாம் பாவம் என்பது அரசியலுக்கு ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. ஏனென்றால் சங்கம், குழு, கூட்டம் இதெல்லாம் நிர்வாணி நிர்வகிக்கும் திறமை என்பது பதினாறாம் பாவத்தின் காரகத்துவம். அதுக்கப்புறம் நம்மளோட நம்மளோட அபிலாஷைகள், நம்மளோட குறிக்கோள், வெற்றிகள் எல்லாமே தீர்மானிப்பது பர பதினாறாம் பாவம். நம்ம சில குறிக்கோளோட அரசியலில் இருப்போம். இத்தனை சீட்டு வரணும், இந்த இந்த எலெக்ஷனில் இவ்வளோ இந்த இவ்வளோ அளவுக்கு சீட்டு பெறணும் என்பது எல்லாமே வந்து நம்மளோட அபிலாஷைகள், நம்மளோட குறிக்கோள்கள் தான். அந்த குறிக்கோள்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் இந்த பதினோராம் பாவம் என்பது நன்றாக இருக்க வேண்டும். பதினோராம் பாவமும் பதினோராம் பாவாதிபதியும் எட்டு பன்னெண்டில் போய் மறைந்து விடக்கூடாது. குறிப்பாக உயர்கணித சாரஜோடத்தில் எட்டு பன்னெண்டு ஆகிய பாவ தொடர்பை நட்சத்திர உபநட்சத்திரம் வாயிலாக பெற்றுவிடக்கூடாது. அப்படி பெற்றால் இவங்களோட குறிக்கோள்கள் எல்லாமே ஒரு காணல் நீராக இருக்கும். இவங்க என்ன அபிலாஷைகள் இவங்க வச்சிருந்தாலும் எல்லாமே வந்து கெட்டு போயிடும். இவங்க விருப்பப்பட்டது எதுவுமே நிறைவேறாது. அதுக்கப்புறம் இவங்க கிட்ட இருக்கிறவங்களாம் நலன் விரும்பிகளாக இருக்க மாட்டாங்க. நலன் விரும்பிகளாக இருந்து இவங்களை கவுத்து விடக்கூடிய நபர்களாக இருப்பாங்க எட்டு பன்னெண்டு தொடர்பு கொண்டுச்சுன்னா. ஏன்னா நலன் விரும்பிகள் என்பது பதினாறாம் பாவத்தின் காரகத்துவம். அரசியலில் நலன் விரும்பிகள் என்பது ரொம்ப முக்கியம். அப்போ தான் அரசியலில் வெற்றி பெற முடியும். அப்போ இந்த பதினோராம் பாவம் என்பது ஒரு சங்கம், குழு, கூட்டம் என்பது நிர்வாக நிர்வகிக்கும் திறமை இந்த பதினோராம் பாவம் நல்லா இருக்கிறவங்களுக்கு தான் இருக்கும். அப்போ இந்த அரசியல் என்பது ஒரு கட்சி, அப்புறம் கட்சி என்பது ஒரு கூட்டம். அப்போ அந்த கூட்டத்தை நிர்வகிக்கும் திறமை இந்த பதினோராம் பாவம் நல்லா இருக்கக்கூடியவர்களுக்கு தான் இருக்கும். ஆக இந்த பதினாறாம் பாவம் என்பது ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் பாவம். பன்னெண்டாம் பாவத்தின் காரகத்துவம் இந்த அரசியலுக்கு சார்பாக எது இருக்கிறது என்றால் ரகசியங்கள். ரகசியமாக காய் நகர்த்துவது என்பது அரசியலில் முக்கியமான ஒரு சூட்சமம். அப்போ எந்த எந்த நகர்வுகள் செஞ்சாலும் ரகசியமாக செஞ்சாலும் அது எதிர்கட்சிக்கு தெரியாதபடி இருக்கணும். அப்போ தான் இவங்க செய்யக்கூடிய ரகசியங்கள் வெற்றி பெறும். அப்போ அந்த ரகசியங்கள் வெளி வந்துருச்சுன்னா இவங்களால இவங்க வந்து ஏதாவது விஷயம் பண்ணாலும் அதை சக்ஸஸ் பண்ண முடியாது. இவங்க என்ன விஷயம் செஞ்சாலும் அது மற்றவங்களுக்கு தெரிஞ்சிடும். அப் அதன் மூலமாக எதிராளிகளுக்கு ஒரு ஒரு லக் ஃபேக்டர் உருவாகி இவங்களோட செயல்களை ஈஸியாக அவங்க வந்து ஹேண்டில் பண்ணிடுவாங்க. அப்போ அரசியலில் ரகசியம் என்பது முக்கிய பங்கு வகிக்கிறது. ரகசியமான செயல்கள் மூலமாக தான் ஒரு வெற்றி பெற முடியும் அரசியலில். ஆகையால் இந்த பன்னெண்டாம் பாவம் என்பது முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த பன்னெண்டாம் பாவம் எட்டு பன் எட்டாம் பாவத்தில் போய் இந்த பன்னெண்டாம் பாவாதிபதி மறைந்தாலோ, உயர்கணித சாராஜுரத்தில் எட்டு பன்னெண்டு என்ற பாவ தொடர்பை பெற்றிருந்தாலோ நட்சத்திரம் உபநட்சத்திரம் வாயிலாக இவங்க இவங்கள் ரகசியமாக செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தும் அனைத்தும் வீணாக போய்விடும். இவங்க கூட இருக்கிறவங்களே அதை காட்டி கொடுத்துருவாங்களா, லீக் பண்ணுறவங்களா இருப்பாங்க. சில விஷயங்கள் பார்ப்போம். சில கட்சிகள் வந்து சில விஷயங்கள் முக்கிய தீர்மானம் அவங்க கூட்டத்துக்குள்ளே போட்டாங்களா கூட இப்படின்றது கூட அவங்க அந்த கூ அந்த கூட்டம் முடியாது, அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது, உடனே அந்த விஷயம் லீக் ஆகி பரவிடும். அப்போ சீக்ரெட்டுன்றது இங்கே வந்து இருக்காது. அந்த கட்சி தலைவர் வந்து என்ன சீக்கிரட்டாக என்ன விஷயம் பண்ணாலும் அது வெளி அந்த வெளி வெளிக்கொண்டு வந்துவிடும். ஆக இவ் இவ்வளவு பாவங்கள் என்பது அரசியலுக்கு தேவைப்படுகிறது. நீங்கள் கேட்கலாம், இத்தனை பாவமும் நல்லா இருக்கணுமா, இத்தனை பாவம் நல்லா இருந்தால் தான் அரசியலுக்கு வர முடியும், அரசியல் வெற்றி பெற முடியும், உச்சநிலை அடைய முடியுமா கேட்டிங்கன்னா, இப்போ அரசியல் உச்சநிலை அடைந்தவங்களாம் இந்த அளவுக்கு நல்லா இருக்கிறாங்களா இந்த இவ்வளோ பாவ தொடர்புகள் பெற்று கேட்டிங்கன்னா உண்மைதான். ஏன்னா பன்னெண்டு பத்து கோடி மக்களில் ஒருத்தவராக அந்த உச்ச பதவிக்கு அடையணும்னா அந்த பத்து கோடி பேருக்கு இல்லாத ஒரு திறமை அந்த ஒருத்தவருக்கு இருக்கணும்ல. அப்போ அது ஸ்பெஷாலிட்டி, ஸ்பெஷல் தானே. அந்த மனிதர்களுக்குடைய செயல்திறன் என்பது ஒரு ஸ்பெஷலாக இருக்கணும். அப்போ தான் அரசியலில் உச்ச பதவி அடைய முடியும். ஆக இப்போ நம்ம பாவ காரகத்துவம், என்னென்ன பாவ காரகத்துவம் அரசியலுக்கு முக்கிய பங்கு வகிக்கிறது என்பதை இப்போது நாம் பார்த்தோம். அடுத்து கிரகங்கள், என்னென்ன கிரகங்கள் அரசியலுக்கு தேவைப்படுகிறது? நாம் சூரிய சந்திரனை மட்டும்தான் கேள்விப்பட்டிருப்ப கேள்விப்பட்டிருப்போம். மேலும் போனால் போனால் செவ்வாய் என்பது முக்கிய பங்கு வகிக்கும். ஆனால் வேறு என்னென்ன கிரகங்கள் என்பது அரசியலுக்கு தேவைப்படும் என்பதை இன்னும் விரிவாக, இது அரசியலின் முதல் பகுதி தான். அடுத்த பகுதியில் நான் விரிவாக விளக்கி கூறுகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோவோட பதிவு பகுதி இரண்டை நான் அடுத்த எபிசோடில் போடுறேன். உங்களின் Astro Barath Kannan. நன்றி, வணக்கம்.